இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே. நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே. யாரோ யாரோ நீ.
தளபதி விஜய் தற்போது அட்லி இயக்கத்தில் விளையாட்டை மையமாக கொண்ட படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்திற்கான ஷூட்டிங் சென்னையில் பல்வேறு இடங்களில் நடந்துட்டு வருது. இதனால் விஜய் எப்போது வருவார் என்பதை தெரிந்து கொண்டு அவர் வரும் வரை ரசிகர்கள் நின்று பார்த்துவிட்டே போறாங்க. அது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. அந்த வகையில் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த விஜயை பார்க்க ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியிருக்கு. இதனால் தன்னுடைய ரசிகர்களை பார்ப்பதற்காக நடிகர் விஜய் அவர்களுக்கு பக்கத்துல போறாரு. அப்போது ரசிகர்கள் நின்று கொண்டிருந்த வேலி திடீரென சரிந்து விழுந்ததால் நடிகர் விஜய் உடனடியாக ஓடி சென்று அந்த வேலியை பிடிச்சாரு. அதன் பின்பு அங்கிருந்த பலரும் அந்த வேலியை பிடிக்க விஜய்க்கு உதவுனாங்க. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது.